ஒண்ணு இருக்கு, பன்மைன்னு ஒண்ணு இருக்கு. அதாவது ஒரு மனுஷனுக்கு தனி வார்த்தை, ரெண்டு மனுஷனுக்கு தனி வார்த்தை, ரெண்டுக்கு மேல உள்ளதுக்கு தான் மனிதர்கள் சொல்லணும். Tamil ல மனிதன் மனிதர்கள் தான், ரெண்டு சொல்லுதான் இருக்கு. யானை யானைகள், பேனா பேனாக்கள், கழுதை கழுதைகள், ஒருமை பன்மையோடு நின்றும் Tamil மொழியில. ஆங்கிலத்தில் அது மாதிரி பல மொழிகள் அப்படித்தான் இருக்கிறது. ஒரு சில மொழிகள்ல ஒரு மைக்குக்கு ஒரு வார்த்தை, ரெண்டு மைக்குக்கு தனி வார்த்தை, ரெண்டுக்கு மேல இருந்தா தான் பன்மையா யூஸ் பண்ணுவாங்க. இது மாதிரி மொழியில அரபு மொழி ஒண்ணு. இப்போ அதாவது மலக்குன்னா ஒரு மலக்கு, மலக்காணின்னா மலக்காணி அல்லது மலக்கைனி, ரெண்டு மலக்கு, மலாய்க்கத்துனா பல மலக்கு. அப்ப ஒருமைக்கு ஒரு வார்த்தை, இருமைக்கு ஒரு வார்த்தை, பன்மைக்கு ஒரு வார்த்தை, மூணு வார்த்தைகள் உண்டு அரபு மொழியில மட்டும். அந்த அடிப்படையில ஒமா உன்சில் அலல் மலக்கைனி, மலக்குன்னா ஒரு மலக்கு, மலக்கைனா ரெண்டு மலக்கு. அல் மலக்கைன்னு இந்த அல் வருது பாருங்க. இந்த அல் என்ற வார்த்தையை ஒரு சொல்லோட அரபு மொழியில சேர்த்தோம்னு சொன்னா என்ன இந்த ஹாரூத் மாரத்துன்னு குழப்பிட்டு இருக்காங்க, எல்லாம் இதுல கொண்டு வரணும். அதுக்காக தான் மலக்குன்னு சொன்னா ஒரு மலக்குன்னு அர்த்தம், மலக்கைனி ரெண்டு மலக்கு. அரபு மொழியில ஒரு சொல்லோட அல் என்ற வார்த்தையை சேர்த்தோம்னு சொன்னா அந்தங்கிற அர்த்தம் கிடைச்சிரும். உதாரணமா கிதாபுன்னா புத்தகம், அல் கிதாபுன்னா அந்த புத்தகம். கிதாபு என்று வெறுமனே கிதாபுன்னு சொன்னா புத்தகம் அர்த்தம். அல் கிதாபுன்னு சொன்னா அந்த புத்தகம், நேற்று பேசிக்கிட்டு இருந்தோமே, காலையில பேசிக்கிட்டு இருந்தோமே, அந்த புத்தகம் அர்த்தம். ஏதாவது ஒரு புஸ்தகத்தை பத்தி ஏற்கனவே பேசிவிட்டு மறுபடியும் அந்த புஸ்தகத்தை பற்றி பேசுவதாக இருந்தால் அல் கிதாபுன்னு சொல்லணும். முதல் தடவை சொல்லும் போது வெறும் கிதாபுன்னு சொல்லிவிடணும். ரெண்டாவது தடவை அதை பத்தி பேச வேண்டி வரும் பொழுது என்ன செய்யணும்? அல் கிதாபு, அந்த கிதாபு அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி கலமுன்னா பேனா, அல் கலமுன்னா அந்த பேனா. எந்த பேனா? முன்னாடி அதை பத்தி பேசியிருக்கணும். அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் என்ன செய்யறான்னா அலா மலக்கைன்னு அல்லாஹ் சொல்லல, அலல் மலக்கைனி, அல் மலக்கைனி, அல் போடுறான் அல்லாஹ். வமா உன்சில அலா பிளஸ் அல் மலக்கைனி தான் அலல் மலக்கைனி வரும். அப்ப அந்த இருவானவர்களுக்கும் இந்த சிகிர் அருளப்படவில்லை. வமா உன்சில என்றால் அருளப்படவில்லை அர்த்தம். அலல் மலக்கைனி என்று சொன்னா வானவர்கள் மீது அர்த்தம் கிடையாது, அந்த இரு வானவர்கள் அர்த்தம். அலல் மலக்கைனுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா அந்த இரு வானவர்கள் மீது இந்த சிகிர் என்ற கலை அருளப்படவில்லை அப்படின்னு வருது. அந்த இரு வானவர்கள் யாரு? அந்த எப்ப சொல்லிட்டோமோ முன்னாடி போய் தேடி பார்க்கணும். முன்னாடி தேடி பார்த்தோம்னு சொன்னா ஒரு 5 வசனத்துக்கு முன்னாடி வருகிறது, மன்கான் அதுவும் லில்லாஹி வ மலாயிகத்திஹி வ ஜிப்ரீல வ மீகால ஃப இன்னல்லாஹ அதுவும் லில் காஃபிரீன். யார் ஜிப்ரீலு மீகாயிலுக்கு எதிரியாக இருக்கிறானோ அவர்களுக்கு அல்லாஹ்வும் எதிரியா இருக்கிறான்னு சொல்லி முன்னாடி ரெண்டு மலக்கை பத்தி பேசப்பட்டிருக்கிறது. ஒரு 5 வசனத்துக்கு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னு சொன்னா ஜிப்ரீல் மீகாயில் என்ற ரெண்டு மலக்கை பத்தி பேசிவிட்டு இங்க அல்லாஹ் சொல்றான் அந்த ரெண்டு மலக்குக்கும் இந்த சிகர் கொடுக்கப்படல, சுலைமானுக்கும் கொடுக்கப்படல, அந்த ரெண்டு மலக்குக்கும் கொடுக்கப்படவில்லை. எந்த ரெண்டு மலக்கு?
அந்த ரெண்டு மலக்குன்னு வந்ததுனால அது முன்னாடி சொன்னதை தான் எடுத்துக்கிறேன்னு. சில ஆளுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா அல்லுங்கிறத கவனிக்காம, கிராமரை கவனிக்காம அலல் மலக்கைன்னு பாபில ஹாரூத்த மாரத்து பின்னாடி வரும், அந்த ஹாரூத்து மாரத்து தான் மலக்குன்னு விளங்கிட்டாங்க. எது குழப்பம்? ஹாரூத் மாரூத்ன்ற ரெண்டு பேரும் மலக்கு ஆக்கி அந்த மலக்குகளை சிகர சொல்லி கொடுத்ததை ஆக்கி ஏருக்கு மாற அர்த்தம் பண்ணி விட்டாங்க. அதுல என்ன கரெக்டான அர்த்தம் என்னன்னு கேட்டா, வமா உன்சில அருளப்படவில்லை, இந்த சிகிர் என்பது, இந்த சூனிய கலை என்பது அருளப்படவில்லை, அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து அருளப்படவில்லை. அலல் மலக்கைனி அந்த இரு மலக்குகளுக்கு அருளப்படவில்லை. அந்த நீங்க சொல்லிட்டீங்கன்னா பிந்தி தேடக்கூடாது, முந்தி தான் தேடணும். அந்த வார்த்தையை போட்டீங்க என்று சொன்னா பின்னாடி யாரை பத்தி சொல்லுது நீங்க தேடக்கூடாது, முன்னாடி என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா நீங்க தேடணும். அந்த அடிப்படையில அந்த இருவானவர்கள் என்ற இந்த வாசகத்துக்கு அர்த்தம் ஜிப்ரீல் மீகாயில் தான். ஜிப்ரீல் மீகாயிலுக்கு சம்பந்தம் இல்லை. ரெண்டு அல்ல மறுக்கிறாங்க. நீங்க செய்யக்கூடிய இந்த பித்தலாட்டத்துக்கு சுலைமான் நபிக்கும் சம்பந்தம் கிடையாது, நீங்க செய்யற இந்த பித்தலாட்டத்துக்கு வந்து ஜிப்ரீல் மீகாயிலும் சம்பந்தம் கிடையாது. எவனோ சைத்தான் சொன்னதை என்ன செய்றீங்க, கேட்டு ஏமாந்து போயிருக்கிறீங்க அப்படின்னு யூதர்கள் தான் இந்த வேலையை செஞ்சாங்க. அவங்க தான் ரசூலுல்லாவுக்கு சிகர் செஞ்சதா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிதான் அறிவிப்புகள் இருக்கிறது. அது சரியில்லைங்கிறதுக்கு இந்த வசனமும் ஆதாரமா இருக்கிறது. அல்ல மறுக்கிறாத. அதோட நிப்பாட்டிக்கிறாம பிபாபில ஹாரூத் வ மாரூத், ஹாரூத் மாரூத் என்ற அந்த சைத்தான்கள், அது மலக்கு முடிஞ்சிருச்சு. சைத்தான்கள் சொன்னதைத்தான் இவர்கள் பின்பற்றினார்கள்னா சைத்தான்டா யாரு? நெச சைத்தானா? இல்ல, ஹாரூத் மாரூத் என்ற இரண்டு சைத்தான்கள். அவர்கள் ஹாரூத் மாரூத், ஹாரூத் மாரூத் என்ற இரண்டு சைத்தான்கள் தான் இதை சொல்லி கொடுத்தாங்க. மலக்கு சொல்லி கொடுக்கல, அதாவது ஜிப்ரீல் மீகாயில்ங்கிற மலக்கு சொல்லி கொடுக்கல இந்த சிகரை. இந்த சிகருங்கிறத வந்து மக்கள்கிட்ட பரப்புனவங்க யாருன்னு கேட்டா ஹாரூத்னு ஒரு சைத்தான், மனுஷன் தான். ஹாரூத் என்ற ஒரு மனித சைத்தான், மாரூத் என்ற ஒரு மனித சைத்தான். இவனு ரெண்டு பேரும் தான் இப்படி ஒரு மக்களை ஏமாத்தி பயங்காட்டுறதுக்காக வேண்டி இதை ஓதுனா அப்படி வரும், அதை ஓதுனா இப்படி வரும்னு பயங்காட்டி புதுசா இதை உண்டாக்கி மக்களை கெடுத்தவங்க இவங்க தான் அப்படின்னு இங்க சொல்லப்படுகிறது. ஹாரூத் மாரூத் சில ஆளுக்கு என்ன செஞ்சிடறாங்கன்னா இந்த இடத்துல ஒரு கதை விடுவாங்க. என்ன கதைன்னு கேட்டா ஹாரூத் மாரூத்துக்கு ஒரு கதை. ஹாரூத் மாரூத்னா மலக்கு தானா, இந்த மலக்கை வருதுல அது ஹாரூத் மாரூத் தான் குறிக்குமா. ஹாரூத் மாரூத் மலக்கு வந்து எப்படிப்பா அந்த சிகரெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க? சிகரை சொல்லி கொடுக்கிறது மலக்கு வேலையா அப்படின்னு கேட்டோம்னா மலக்குகள் வந்து அல்லாட்ட சவால் விட்டாங்களாம். என்ன சவாலு? நீ பாட்டுக்கு மனுஷனை படைச்சு விட்ட, அவங்க பாட்டு தப்பு பண்ணிட்டு இருக்காங்க, கண்டுக்கிற மாட்டேங்கிற, ஏன் அவர்கள் மீது இவ்வளவு கருணை காட்டுற அப்படின்னு கேட்டாங்களாம். முதல்வருக்கு அப்செக்ஷன் பண்ணியாச்சு படைக்கும் போது. இப்ப இடையில கொஞ்ச நாளைக்கு பிறகு மனுஷன் நிறைய தப்பு செய்யறதை பார்த்துப்புட்டு அல்லாட்ட போய் கேட்டாங்களாம், என்ன நிறைய தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, ஒரு வயல் ஒழுங்கா இருக்க மாட்டேங்கிறான், அவங்களை தண்டிக்காம விட்டு வச்சிருக்கிற ரொம்ப கருணை காட்டுறியன்னு கேட்டவுடனே அவர்களுக்கு கொடுத்ததை உங்களுக்கு கொடுத்தால் நீங்க அதை விட தப்பு பண்ணுவீங்க நல்லா சொன்னானா.
நமக்கு வந்து என்ன கொடுத்திருக்குது? ஆசாபாசம், அந்த மனோ இச்சை நமக்கு ஒண்ணு இருக்கிறது. சுயமாக முடிவெடுக்கிறது ஒண்ணு நம்மகிட்ட இருக்கிறது. மலக்குக்கு அது கிடையாது. மலக்கை பொறுத்த வரைக்கும் சொன்னதை செஞ்சுட்டு போயிருவாங்களே தவிர குனின்னா குனிவாங்க, நிமிருன்னு சொல்ற வரைக்கும் குனிஞ்சிட்டு தான் இருப்பாங்க. 1,00,000 வருஷம் ஆனாலும் சரிதான், அது குனிந்தா குனிஞ்சிருவாங்க. நம்ம என்ன செய்வோம்? குனிந்தா எவ்வளவு நேரத்துக்கு குனியேன்னு கேட்போம். அட குனியும் போது கேட்காட்டா கூட கொஞ்சம் நேரம் சென்று கேட்டுருவோம், இப்படி எவ்வளவு நேரத்துக்கு நான் இருக்கேன்னு கேட்டுருவோம். மலக்குகளை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்டவங்கன்னு கேட்டா சொன்னது செய்வாங்க. சஜிதாவுல கடனை சஜிதாதான், எந்திரின்னு சொல்ற வரைக்கும் மறு பேச்சு பேச மாட்டாங்க. இப்படிப்பட்டவர்கள் மலக்குகள். அப்ப அந்த அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, உங்களை வந்து நான் படைச்சது வேற டைப்ல படைச்சிருக்கிறேன். உங்களுக்கு வந்து சுயமா முடிவெடுக்கிறது, சுயமா சிந்திக்கிறது, நல்லது கெட்டது ரெண்டையும் ஆய்வு பண்ணி நீங்க விரும்பினதை தேர்ந்தெடுத்துக் கொள்வது, இப்படிப்பட்ட சுகம் உங்களுக்கு கிடையாது. நான் எப்படி ஏறக்குறைய ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி எப்படி ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்கிறேன் அப்படி நீங்க போய்கிட்டு இருப்பீங்க. மனுஷனை நான் அப்படியா படைச்சிருக்கிறேன், அவனுக்கு அறிவு ஒன்று கொடுத்துருக்கிறேன், அவன் நினைச்சா இப்படியும் போகலாம் இப்படியும் போகலாம், அந்த மாதிரி படைச்சு வச்சிருக்கும்போது தப்பு செய்யத்தானே செய்வான் அப்படின்னு அல்லாஹ் பதில் சொன்னானா. உடனே இந்த ரெண்டு மலக்குகள்லாம் என்ன செஞ்சாங்களா, அல்லாட்ட வந்து சேலஞ்சு பண்ணாங்களாம். என்ன சேலஞ்சு? வேணும்னா எங்களுக்கு நீ அந்த மாதிரி அந்த ஆசையை கொடுத்து பாரு, நாங்க இந்த பூமியில போய் நாங்க அதை ஜெயிச்சு காட்டுறோம் அப்படின்னு அல்லாட்ட சொன்னாங்களாம் அந்த மலக்குகள்லாம். அப்ப அல்லாஹ் என்ன சொன்னானா, உங்க மலக்குலயே ரொம்ப சூப்பரான ரெண்டு பேரை செலக்ட் பண்ணிட்டு வாங்க, மலக்குகள்லயே ரொம்ப தரமிக்க ரெண்டு பேரை செலக்ட் பண்ணிட்டு வாங்க, சோதனைக்கு ரெண்டு பேரை நான் அனுப்பி விடுறேன்னு அல்லாஹ் சொன்னானா. உடனே ஹாரூத் மாரூத் தான் ரொம்ப சிறந்தவங்களா இருந்தாங்களாம் அப்ப இருக்கிறதுலயே. அந்த ரெண்டு பேரையும் கொண்டாந்து இந்த இருக்கு ரெண்டு பேரு அப்படின்னு கொண்டாந்து ஒப்படைச்சாங்களாம். அல்லாஹ் என்ன பண்ணானா, அந்த ரெண்டு மலக்கையும் மனுஷனுக்குள்ள எல்லா தன்மையும் கொடுத்து அனுப்பி வச்சு விட்டானா பூமிக்கு. அங்கேருந்து வந்ததுனால சில விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தெரியுமா, அங்க வானுலகத்துல உள்ள விஷயங்கள்லாம் தெரியும்ல, சில செய்திகளோடு அவங்க வந்துட்டாங்களாம். வந்த உடனே என்ன ஆச்சுன்னு கேட்டா, ஒரு ஜுகுராண்டு ஒரு நட்சத்திரம் விடிவெள்ளி, அந்த விடிவெள்ளியை வந்து அல்லாஹ் பொம்பளையா மாத்தி அனுப்புனானா. விடிவெள்ளிய பொம்பளையா மாத்தி அதை எழுதி வச்சுக்கிறாங்க தப்சீர்ல. இந்த தப்சீரை வச்சுக்கிட்டு தான் ஹாரூத் மாரூத் மலக்குங்கிறது. என்ன தப்சீர்ல உள்ள இந்த கட்டுக்கதையை வைத்துக் கொண்டுதான் ஹாரூத் மாரூத்னா மலக்குன்னு சொல்றாங்களே, அந்த கதையை தான் சொல்லிட்டு இருக்கிறதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது அந்த கதைக்கு. அல்லாஹ் என்ன நட்சத்திரத்தை விடிவெள்ளியை வந்து மலக்கா பொம்பளையா மாத்தி அனுப்பி விட்டாங்களாம். அனுப்பி விட்டு அந்த ரெண்டு பேர்த்தையும் போய் சொன்னா, அந்த பொம்பளை சொன்னா போனவொன்னு அழகா இருந்தவொடனே மனுஷனோட படைக்கப்பட்டிருக்காங்க மலக்கு, அந்த பொம்பளை மேல உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஆசை வந்துருச்சான். ஆசை வந்தவுடனே அவளை அடைய முற்படும் போது அவ என்ன பண்ணிட்டாலாம், அல்லாவுக்கு இணை கற்பிச்சா தான் நான் வந்து என்ன செய்வேன், உங்களுடைய ஆசைக்கு இணங்குவேன் அப்படின்னு சொன்னாலாம். அம்மாடி அதெல்லாம் நாங்க செய்ய மாட்டோம் அப்படின்ட்டாங்களாம் ஒரு ரெண்டு பேரும். அடுத்த நாள் என்ன பண்ணாலும் ஒரு குழந்தையை கொண்டு வந்து தூக்கிட்டு வந்தாலாம். அப்ப இவங்க அடையிறதுக்கு முயற்சி பண்ணாங்களாம். இந்த குழந்தைய கொலை பண்ணாதான் நாங்க வந்து உனக்கு இணங்குவோம், அம்மாடி சிறுக்கும் வைக்க மாட்டோம், கொலையும் பண்ண மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்களாம். மூணாவது நாள் வந்தாலாம், ஒரு பாத்திரத்துல வந்து மதுபானத்தை கொண்டு வந்தாலாம். இதை குடிச்சாதான் நான் வந்து இணங்க வேண்டாம். குடிச்சாங்களாம். குடிச்ச உடனே போதை ஏறி போய் அல்லாவுக்கு இணை கற்பிக்கிற வேலையும் செஞ்சாங்களாம்.